திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 339, அதிகாரம் நிலையாமை. புத்தர் ஒரு நாள் அதிகாலையில் தியானத்தில் இருந்தார். ஒரு பெண் கண்ணீர் மல்க விசும்பலோடு அவர் முன்னே நின்றார். புத்தர் கண் திறந்ததும், சுவாமி, எனது ஒரே மகனை பறிகொடுத்து விட்டேன், இனி நான் யாருக்காக வாழ்வது என கதறி அழுதார். இது எப்படி நிகழ்ந்தது என்றார் புத்தர். கருநாகம் தீண்டிவிட்டது, ஒரே நிமிடத்தில் என் மகன் உயிர் பிரிந்து விட்டது என்றார். அந்த பெண்ணிடம், இப்போது தாங்கள் வேண்டுவது என்ன என கேட்டார். சுவாமி, எனது ஒரே மகனை எப்படியாவது உயிர்ப்பித்து தாருங்கள் என்றார். புத்தர் மெல்லிய முறுவலோடு, அவசியம் செய்யலாம் என்றார். இதை கேட்டதும் அத்தாயின் அழுகை சற்று நின்றது. முகத்தை துடைத்துக் கொண்டார். உன் மகனை உயிர்ப்பிக்க நீங்கள் சென்று சாவே இல்லாத ஒரு வீட்டிலிருந்து ஒரு பிடி கடுகு வாங்கி வாருங்கள், மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். ஓட்டமும் நடையுமாக ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கினார். ஒரு பிடி கடுகுதானே, ஏதோ தருகிறோம் என்ற அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நிகழ்ந்த சாவிற்கு பல கதைகளையும் காரணங்களையும் சொன்னார்கள். சிலர் மகனை பறிகொடுத்து 3 மாதம் ஆகிறது என்றனர். சென்ற மாதம்தான் என் தந்தை இறந்தார், பாட்டி இறந்து 6 மாதம் ஆகிறது என்றனர். வீடு வீடாக ஏறி இறங்கிய பின் உண்மையை உணர்ந்தார். இறப்பு அனைவருக்கும் நிச்சயம் என்று திரும்பி வந்தார். புத்தரை அடிபணிந்தார். சுவாமி, உண்மையை உணர்ந்தேன். இறப்பு என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதையும் இது எல்லோர் வீட்டிலும் கண்டிப்பாக நுழையும் என்பதையும் அறிந்து கொண்டேன். இனி எனது கடமையை புரிவேன் என்றார். இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதை போன்றது என்பதை உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்கிறார் நம் திருவள்ளுவர். தூங்கி விழித்தால் உயிர்ப்பு, தூக்கம் தொடர்ந்தால் இறப்பு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.